لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. أنت تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அடுத்ததாக நேற்றிலிருந்து மக்த பிள்ளைகளுடைய நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் கவனமின்மையால் அஸ்மாவுல் ஹுஸ்னா மனப்பாடம் செய்த ஒரு நாலு பிள்ளைங்களுடைய நிகழ்வு மட்டும் இன்ஷா அல்லாஹ் ஒரு சேர அவர்களை மட்டும் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னா இங்கே சொன்னதும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வுகள் ஆரம்பமாகும். யாருப்பா? வாங்க வாங்க. ஏ மொத்தமாவா? யார்? அஞ்சு பேர். யாருப்பா? வாங்க வாங்க, பொம்பளை பிள்ளைங்க வாங்க. நீ அஸ்மாவுல் ஹுஸ்னாவா? நீ அஸ்மாவுல் ஹுஸ்னாவா? வாங்க.
ஆ ஆனே எவ்வளோ பெருசான வரால. தள்ளி தள்ளி வை, அவனை நடுவுல விடும்பா. தள்ளி வையா, தள்ளி வைடா. இது எம்பளா அங்க உட்காரலாம். தள்ளி வை, தள்ளி வை. எனக்கு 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 ஒன்று தாள எனக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்அலுக யா மன் ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானிர் ரஹீம் அல் மலிகுல் குத்தூஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பார் المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العظيم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير العليم العظيم الغفور الشكور العلي القوي الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدع المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف المالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الله النافع النور الهادي البديع الباقي الباعث الرشيد الصبور الذي ليس كمثله شيء وهو السميع البصير. اللهم صل أفضل الصلاة على أسعد المخلوقات سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكره الغافلون. السلام عليكم ورحمة الله وبركاته.
இங்கே நிறைய ஆலிம்கள் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக நிறைய உஸ்மானிகள் வந்திருக்கின்றார்கள். உஸ்மானிகள் சார்பாக யாராவது ஒரு ஐந்து நிமிடம் நமது ஏரல் சதகுதுல்லா உஸ்மானி ஹஸ்ரத் அவர்கள் இங்கே ஒரு ஐந்து நிமிடம் வாழ்த்துறை உஸ்மானிகள் சார்பாக வாழ்த்துறை வழங்குவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மாயின். கால அல்லாஹு வ தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ பில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக். சதகல்லாஹுல் அலியுல் அலீம். வகால நபியுல்லாஹி சய்யிதுல் பஷர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா அவ் கமா கால நபீனா அலைஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ்வினுடைய மகத்தான கருணை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்து இன்றைய தினம் எங்களுடைய அல் ஹலிமத்து சாதியாவினுடைய பட்டமளிப்பு நிகழ்ச்சி என்பது சீரோடும் சிறப்போடும் அல்லாஹ்வினுடைய கிருபையினால் உஸ்தாத்மார்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இங்கே சிறப்புரை வழங்குவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கின்ற திருச்சி ஜாமியா அன்வாருல் உலூம் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர், திருச்சி மாவட்ட ஜமாத்துல்மா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர் மரியாதைக்குரிய ஹசரத் கிபிலா அவர்கள் இப்பொழுது பேருரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். எங்களுடைய குறி எங்களுடைய மரியாதைக்குரிய ஆசான் பி ஏ காஜா மொயினுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்கள் சிறந்த ஒரு சிறப்புரையை இந்த சமூகத்திற்கு தந்து கொண்டிருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் குர்ஆனுக்கு எடுக்கப்படுகின்ற ஒரு விழாவாக இன்ற விழா என்பது இருந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு தந்துவிட்டு சென்ற பொக்கிஷங்களை இன்றைக்கு சுமந்து கொண்டிருக்கின்ற ஒரு தருணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு எதனை வழிகாட்டி தந்தார்களோ அதனை இந்த உம்மத்து எடுத்து நடத்த கடமைப்பட்டிருக்கின்றது. அதற்குண்டான ஒரு ஏணியாக இருப்பவர்கள் இந்த ஆலிம்கள், இந்த ஆலிமாக்கள், இந்த ஹாஃபில்கள், இந்த ஹாஃபிலாக்கள்.
சமூகத்தினுடைய மிகப்பெரிய தூண்களாக இருக்குகின்றவர்கள். நான் வரலாற்றினுடைய நிகழ்வுகள் ஏராளமான விஷயங்களை சுட்டிக்காட்ட முடியும். ஆனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய செய்திகள் மிக சிறந்த பாடமாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. முஹம்மது பின் இத்ரீஸ் ஷாஃபி அவர்கள் இன்றைய கஸா, அன்றைய காசாவிலே பிறந்தவர்கள். அவர்களுடைய இரண்டு வயதாக இருக்குகின்ற பொழுது இந்த கல்விக்காக வேண்டி மக்காவிற்கு அழைத்து கொண்டு சென்று ஏழு வயதிலே குரானை முடித்தவர்கள். பத்து வயதிலே அவர்கள் இந்த மக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு நாணமுள்ளவர்களாக மாறியவர்கள். அதற்கு பின்னால் மதினாவிற்கு சென்றார்கள். மதினாவிலே இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த இல்மிலே பயின்றவர்கள். முஅத்தா என்ற ஹதீஸ் கிதாபை மிக சிறந்த முறையில் மனப்பாடம் செய்தவர்கள். மிகப்பெரிய ஒரு அறிவாற்றலுக்கு சொந்தக்காரர்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இன்னைக்கு நம்மளுடைய பகுதி அத்தனையுமே ஷாஃபியினுடைய பகுதி. ஷாஃபி மஹல்லா தான் இன்னைக்கு இந்த பகுதியிலே நிறைந்து காணப்படுவதை பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட நம்மளுடைய இமாம் ஆகிய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த மதீனாவினுடைய இல்மு முஅத்தா மாலிக்கினுடைய மனப்பாடம் செய்ததற்கு பின்னாலும் கூட அதற்கடுத்து சென்றார்கள், யமனுக்கு சென்றார்கள், அதற்கடுத்தது பக்தாதிற்கு சென்றார்கள். இல்மினுடைய தேட்டம் என்பது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு தொடர்ந்து கொண்டு சென்றது என்பதை விட அவர்களுடைய தாய் அவர்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை ஊக்குவித்துக் கொண்டிருந்தார்கள். மதீனாவிற்கு அனுப்பி வச்சாங்க, யமனுக்கு அனுப்பி வைத்தார்கள், பக்தாதிற்கு அனுப்பி வைத்தார்கள். கடைசியாக இவர்களுடைய திறமையை பாராட்டி மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் மிகப்பெரிய ஒரு பொற்குவியலை கொடுத்து அனுப்புகின்றார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு. அந்த பொற்குவியலை கொடுத்து வீட்டு வேலை செய்து தன்னை படிக்க வைத்த தன்னுடைய தாய்க்கு கொண்டு வந்து கொடுப்பதற்காக வேண்டி வந்தவர்கள். இந்த செய்தி அவங்களுடைய தாய்க்கு கிடைக்குகின்றது. அப்ப சொன்னாங்க, மக்காவிற்கு வருகின்ற பொழுது அதில் எல்லையிலே ஃபுக்ராக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவங்கள்ட்ட நீங்க கொடுத்து விட்டு வந்துவிட வேண்டும் என்பதாக அவங்களுடைய தாயினுடைய உத்தரவு. மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா இவர்களுடைய அபார திறமையினால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பொற்குவியலை அவர்கள் கொடுத்து விட்டு சென்றார்கள் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹியுடைய வரலாறுகள் ஏராளமான செய்திகள், மிகப்பெரிய அபாரமான பல்வேறு விதமான திறமைகள் அவர்களிடத்தில் இருந்தது. மிகப்பெரிய கவிஞர், கவியேற்றுவதிலே அவர்களை அவர்களை போன்று கவியேற்ற முடியாது என்கின்ற சொல்கின்ற அளவிற்கு அவருடைய கவிதைகள் இருந்தது என்பதாக அவருடைய கவிகளை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. அப்படி ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இல்மினுடைய பயணம் அதற்காக வேண்டி ஊக்குவித்தது யார் என்று சொன்னால் அவருடைய தாய். இன்னைக்கு தாய்மார்கள் அத்தனை நபர்களும் பிள்ளையினுடைய பட்டமளிப்பு விழாவிற்காக வேண்டி வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த தாய்மார்களுடைய ஊக்குவிப்பு தான் இந்த பிள்ளைகளுடைய இல்முக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைகின்றது. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நம்மளுடைய மதரசாவினுடைய நிகழ்ச்சி என்பது சீரோடும் சிறப்போடும் நம்மளுடைய தாய்மார்களுடைய துவாவிலும் நம்மளுடைய மஹல்லாவினுடைய மஹல்லாவாசியினுடைய துவா பரக்கத்தை கொண்டு சீரோடும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா கியாமத் நாள் வரைக்கும் இந்த மதரசாவை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த மதரசாவின் இந்த பிள்ளைகளுடைய இல்மிலே அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய வார்த்தைகளை நெடுபடுத்துகின்றேன். வாஹிர் தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சென்னை நீலாங்கரையில் ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக இமாமாக பணியாற்றி வரக்கூடிய எங்களுடைய மூத்த உஸ்மானிகளில் ஒருவராகிய எஸ் எஸ் அப்துல் ரஹ்மான் உஸ்மானி ஹஸ்ரத் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அருமையான பெருமக்களே, இந்த ஹலீமதுஸ் ஸஃதிய்யா மதரசாவினுடைய ஆசிரியர் மௌலானா மௌலவி அப்துல் ஹமீத் உஸ்மானி அவர்களும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கிற உஸ்தாத் பெருந்தகைகளும் கண்ணியம் நிறைந்த உலமாக்களும் இந்த ஹலிமதுஸ் ஸஃதிய்யா உடைய நிர்வாகிகளும் தாய்மார்களும் சகோதரர்களும் இந்த மதரசாவுக்காக இவ்வளவு ஆர்வம் எடுத்து இந்த ஊர் மக்கள் ஒரு திரளாக அமர்ந்திருக்கிற அந்த காட்சியை பார்த்தாச்சுன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இன்பமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அருமையான பெருமக்களே, இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மதத்தவர்களும் கல்வியை நேசிப்பார்கள். ஏன் எல்லா மதத்தவர்களும் கல்வியை நேசிக்கிறார்கள் என்று சொல்லியாச்சுன்னா, தாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் நாம் ஹயாத்தாக இருக்கும் போதும் நம்முடைய மறைவுக்கு பின்னாலும் இந்த பிள்ளைகள் ஒளிவிளக்காக திகழ வேண்டும் என்ற எல்லா பெற்றோர்களுக்கும் உள்ளத்திலே மிகப்பெரிய ஒரு கனவு நிறைந்த ஒரு ஆசை. அருமையான பெருமக்களை, கல்வியை நாம் ஒரு அலட்சியமாக ஒரு பொடுபோக்காக எடுத்துவிடக்கூடாது. இன்றைக்கு இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் ஒரு ஊரை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் முதல் அங்கே அந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடங்களை அங்கே உருவாக்குவார்கள். பள்ளிக்கூடங்களை அங்கே உருவாக்கியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அங்கே வந்துவிடும். அப்போ கல்வி என்பது உன்னதமானது, உயர்வானது, சிறந்தது.
அருமையான பெருமக்களை, சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், யாரிடத்திலே கல்வி இருக்கிறதோ அந்த கல்வி அவர்களையும் பாதுகாத்து கொள்ளும், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சொத்து பணத்தையும் பாதுகாத்து கொள்ளும் என்று சொல்லி சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு அவர்கள் சொல்வார்கள். அருமையான பெருமக்களே, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு நான் மூன்று விஷயங்களை வசியத் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். குர்ஆனை கற்றுக் கொடுப்பேன், நபி வழியை கற்றுக் கொடுப்பேன், நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பேன். இந்த மூன்றும் பிள்ளைகளிடத்தில் ஒரு பேஸ் மட்டமாக கொடுத்தாச்சுன்னா அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில வாலிபத்தினுடைய பக்குவத்தை அடையும் போதும் எந்த சூழ்நிலையிலும் அந்த குழந்தைகள் வழி தவற முடியாது என்றவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சத்தியமிக்க சஹாபாக்கள் சொல்லுவார்கள், நாங்கள் நான்கு விஷயங்களை கற்றுக் கொடுப்போம். குர்ஆனை கற்றுக் கொடுப்போம், நபி வழியை கற்றுக் கொடுப்போம், நல்ல அதபை கற்றுக் கொடுப்போம், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்போம் என்று. இந்த நான்கும் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உன்னதமான முக்கியமான விஷயமா இருக்கிறது. அருமையான பெருமக்களே, அல்லாமா தக்கி உஸ்மானி நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு ப பத்திரிகையில படித்த செய்திகளை அவர்கள் உணர்த்தி காட்டுகிறார். நடந்த செய்தி, இஸ்லாமிய ஆணும் இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு பெண்ணும் ஒரு சாஃப்ட்வேர்களை வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இருவருக்கும் மத்தியில் ஒரு உல்ஃபத், அங்கே ஒரு நெருக்கம் ஏற்பட்டு விட்டது. அந்த பெண் தன்னுடைய தந்தை இடத்திலே சொன்னது, நான் இவரோடு நெருக்கமாகிவிட்டேன், இவரை திருமணம் முடிப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னது. அதற்கு அந்த பெற்றோர்கள், அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள், நீ யாரை விரும்பினாயோ அவர்களை இங்கே அழைத்து வா, நான் அவரிடத்திலே சில விஷயங்களை கே கேள்விகளை கேட்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த பெண் யாரை விரும்பியதோ அவரை சொன்னது, என்னுடைய தந்தை உங்களை அழைத்து வர சொன்னார்கள். எதற்கு? இருவருக்கும் நிக்கானுடைய ஒப்பந்தம் முடிவாகிவிட்டது, அந்த விஷயம் பேசுவதுதான் உங்களை வர சொல்லி இருக்கிறார்கள். இந்த வாலிபமான இஸ்லாமியுடைய ஆண் அந்த பெண்ணோடு சென்றார்கள். ஆசை யாதை விட்டது. அந்த பெண்ணினுடைய தகப்பனார் மூன்று விஷயங்கள் வைக்கிறார்கள். இந்த மூன்று கோரிக்கைகளை நீங்கள் நிறைவு செய்தாச்சுன்னா இந்த நிமிஷமே உங்களுக்கு நிக்கா முடிச்சு தருகிறேன் என்று சொன்னார்கள். எந்த மூணு விஷயங்கள் சொல்லுங்க. முதல், சொந்தம் பந்தங்களை, உன்னுடைய உறவுகளை அங்கே முறிக்க வேண்டும், துண்டிக்க வேண்டும்.
இரண்டாவது, இஸ்லாத்தை விட்டு வெளியேற வேண்டும். மூன்றாவது, சொந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டும். இந்த மூன்றும் நீங்கள் நிறைவு செய்தாச்சுன்னா என்னுடைய மகளை உங்களுக்கு நான் திருமணம் முடிச்சு தருகிறேன் என்று சொன்னார்கள். அருமையான பெருமக்களே, அந்த வாலிபன், இஸ்லாமியமான வாலிபன் சரி என்று சொன்னால் அங்கே நிக்கா செய்யப்பட்டு சில காலங்கள் வாழ்ந்தார்கள். அந்த வாலிபனுடைய பெற்றோர்கள் காலையில் நம்ம ஊர் பகுதிகளில் ஃபஜ்ர் முடிஞ்ச உடனே எப்படி திருக்குர்ஆன் ஓதுவது எப்படி வழக்கமோ அதே போன்று அந்த பெற்றோர்கள் குர்ஆனை ஓதி வருவார்கள். தன் பிள்ளை இடத்திலே சொல்லுவார்கள், குர்ஆனை நீ நீ கற்றுக்கொள், வெளியிலே செல்லும் போதும் குர்ஆனை இரண்டு ஆயத்துகள் ஓதி அதை முத்தமிட்டு நீ வெளியிலே செல்வாயா என்று சொல்வார்கள். ஆனால் இது அவருடைய வாலிபனுடைய பெற்றோர்கள் இடத்துல ஒரு வழக்கமாக இருந்தது. இவர்கள் தன் பெற்றோருடைய இந்த செயல்பாடுகளை கையெடுக்கிறார்கள். ஆனால் இவர் குர்ஆன் ஓத தெரியாது, மதரசானுடைய வாடை கூட நுகர்ந்தது இல்லை. பெற்றோர்கள் குர்ஆன் ஓதும் போதும் பக்கத்தில் அமர்ந்தவர்கள் கேட்பார்கள். இதுதான் பழக்க வழக்கங்கள். நிக்காஹுக்கு முடித்த பிறகு தன்னுடைய எல்லா புத்தகங்களும் தன்னுடைய சோகேஸில் அடுக்கி வச்சிருக்கிறார்கள். அதோடு சேர்த்து இந்த திருக்குர்ஆனும் அங்கே இருக்கிறது. பெற்றோருடைய செயல்பாடுகள் இந்த வாலிபரிடத்திலே வருகிறது. நிக்காஹுக்கு பின்பு குர்ஆன் ஓத தெரியாது, அந்த குர்ஆனை எடுத்து அவர்கள் பார்க்கிறார்கள். தினமும் குர்ஆனை எடுத்து பார்த்த பிறகுதான் தன்னுடைய ஆபீஸுக்கு அவர்கள் செல்வார்கள். இது வழக்கமாக இருந்தது. இந்த பெண் பார்த்தது, இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்ட பெண் திருமணம் முடித்த மனைவி பார்க்கிறார்கள். மூணு நிபந்தனைக்கும் உள்பட்டு தானே இவர்கள் நம்மை திருமணம் செய்தார்கள். திருமணம் செய்த பிறகு ஏன் இந்த குர்ஆனை அவர்கள் கையெடுக்கிறார்கள்? எல்லா புத்தகங்களும் இருக்கிறது, அதையும் படிக்கிறார்கள். அதையெல்லாம் விட முதல் இது காலையில் எழுந்தவுடனே இவர்கள் இந்த குர்ஆனை எடுத்துதானே இவர்கள் படிக்கிறார்கள், ஓதுகிறார்கள் என்று சொல்லி அந்த பெண் அந்த குர்ஆனை எடுத்து ஒரு குப்பையில கொண்டு போட்டாங்க. மாலை நேரத்தில் வருகிறார்கள் கணவர். வீடு சுத்தமாக இருக்கிறது, சோகேஸும் சுத்தமாக இருக்கிறது, எல்லா புத்தகங்களும் சுத்தமாக இருக்கிறது, ஒரு தூசி கூட இல்லை. அன்றைய இரவே கழிக்கிறார்கள். வழக்கம் போல் காலையிலே ஆபீஸுக்கு செல்லும் போதும் குர்ஆனை தேடுகிறார்கள். அங்கே குர்ஆனை காணவில்லை. கேட்கிறார்கள், குர்ஆனை எங்கே? குர்ஆனை எடுத்து நான் குப்பையில் போட்டேன். அடப்பாவி, எவ்வளோ பெரிய உன்னதமான விஷயம், இதை தூக்கி நீங்கள் செய்யலாமா? நான் வேணுமா, இந்த குர்ஆன் வேணுமா? இந்த நிமிஷம் நீங்கள் சொல்லுங்கள்.
நான் வேணுமா என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், நான் வேண்டாம் சொல்லியாச்சுன்னா நீ குர்ஆனை எடுத்துக்கொள்ளுங்கள், நீ வேண்டாம், நான் குர்ஆனை தான் வேணும் என்று சொன்னார்கள். அருமையான பெருமக்களே, ஏன் சொல்ல வருகிறேன்னு சொல்லியாச்சுன்னா, இஸ்லாத்தை விட்டு ஒரு வாலிபன், இஸ்லாமியமான வாலிபன் இஸ்லாத்தை விட்டு அவர்கள் வெளியேறி விட்டார்கள். வெளியேறின பிறகு அவர்கள் இந்த பக்கம் அவர்கள் கொண்டு சேர்த்தது என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா குர்ஆன் தான். அல்லாஹு தாலா திருமறையிலே ஒரு ஆயத்திலே சொல்லி காட்டுகிறான், வைதா குர்ஆன் குர்ஆனு ஃபஸ்தமிஹு லஹு வஅன்சிது லஅல்லகும் துர்ஹமூன். வைதா குர்ஆன் குர்ஆனு, குர்ஆன் ஓதப்பட்டால் ஃபஸ்தமிஹு லஹு, நீங்கள் வாய் அமர்த்தி செவிதார்த்து கேளுங்கள், லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அருமையான பெருமக்களே, அவர் குர்ஆன் ஓத தெரியாது. தன் பெற்றோர்களுடைய நசியத் குர்ஆனை எடுத்து அவர்கள் பார்த்தார்கள். அல்லாஹு தாலா பார்த்ததற்கே இவ்வளோ பெரிய ஒரு நன்மையை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். இஸ்லாத்தை விட்டு வெளியேறின பிறகு இந்த பக்கம் அவர்களை கொண்டு சேர்த்திருக்கிறான் சொல்லியாச்சுன்னா இந்த கல்வி எந்த அளவுக்கு உன்னதமானது, உயர்வானது என்று நீங்கள் வழங்கிக் கொள்ளுங்கள். அருமையான பெருமக்களே, உலகத்தில் இரண்டு கல்வியும் தேவைதான். வீட்டுக்கு வீடு வாசப்படி சொன்னமான காலைல ஆறு மணியில இருந்து எட்டரை மணி வரையும் ஒவ்வொரு வீட்லையும் போராட்டமாக இருக்கும். ஏன் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அனுப்புறது? அந்த கல்வியோடு சேர்த்து இந்த குர்ஆனுடைய மகத்துவமான கல்வியை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நான் புகற்ற வேண்டும். அருமையான பெருமக்களே, இந்த குர்ஆனுடைய கல்வியை நாம் கொடுத்தாச்சுன்னா நம்மளுடைய குழந்தைகளுக்கு எதிர்காலம் சீரும் சிறப்புமாக இருக்கும். இதை நாம் கொடுக்காம இரவு பகலாக ஓடி ஓடி சம்பாதிச்சு என்னத்தை சொத்து சம்பாதிச்சு நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்தானோ அதை எப்படி காப்பாற்றணும், அதை எப்படி பெருக்கணும்னு குழந்தைகளுக்கு தெரியாது. ஏன் அடிமட்டமான பேசுமட்டமான நமது குர்ஆனை இந்த கல்வியை நாம் கொடுக்கவில்லை, உலக கல்வியை நாம் கொடுத்திருக்கிறோம். அந்த உலக கல்வி அது மோகமா அந்த பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி எடுத்துக்கொள்ளும். அருமையான பெருமக்களே, இந்த ஹலீமது சாதியா இந்த கல்வியினுடைய கூடம் இருக்கிறதே, இது மிகப்பெரிய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்கு ஒரு ஒளிவிளக்காக இருக்கக்கூடிய இந்த கல்வி. இதை நீங்கள் அலட்சியமாக எண்ணி விடாதுங்கள். இது எல்லோரும் நீங்கள் பங்கு எடுத்துக்கொள்ளுங்கள். நமக்கு வயதோ நிரம்பி விட்டது, நாம் எப்படி இந்த கல்வியை கற்றுக்கொள்ள முடியும் என்று நினைக்காதீர்கள். நம்மளுடைய பிள்ளைகளையும் படிக்க வைக்க வேண்டும், நாமையும் அதை முழுமையான கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்டாச்சுன்னா அல்லாஹு அக்பர், நம்முடைய பிள்ளைகள் வாலிபமான பக்குவமான வயசுல எந்த ஆசைகள், இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டமான பெண்கள் எந்த ஆசைகள் நம்ம உள்ளத்திலே போட்டாலும் அந்த பிள்ளைகள் உறுதியாக இருக்கும். என்னுடைய பெற்றோர்கள் இப்படிதான் என்னை வளர்த்திருக்கிறார்கள், இப்படிதான் என்னை வாழ சொல்லி இருக்கிறார்கள், இதை விட்டு நான் வெளியேற மாட்டேன்னு சொல்லி. அதான் பள்ளிக்கூடம் போகவில்லை, இது போன்ற மக்தபும் அவர்கள் எடுக்கவில்லை. ஆனால் பெற்றோர்கள் இடத்துல அந்த குர்ஆனை செவிதாது கேட்டதனால் அல்லாஹு தாலா நுகர்ந்த நாள் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை வழங்கி இருக்கிறான்னு சொல்லியாச்சுன்னா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் அனுப்பி அதனுடைய எல்லா அம்சங்களும் அந்த பிள்ளைகளுக்கு பெற்றாச்சுன்னா அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் சொல்லி நீங்களே வழங்கிக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஸ்தாபனம் சீரும் சிறப்புமாக கியாமத்து நாளை நடப்பதற்கு வல்ல அல்லாஹ் எல்லா வகையிலையும் அல்லாஹு தாலா உதவி செய்வானா என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு மக்ஃபிரத்துஹு.
நன்றி, ஜஸாக்கல்லாஹ். அடுத்ததாக இங்கே எங்களுடைய உஸ்தாதுக்கெல்லாம் உஸ்தாது, என்னுடைய ஆன்மீக வழிகாட்டி, எங்கள் பாப்பா பதினாலு வயசில் திருச்சியில் கொண்டு என்னை விட்டுட்டாங்க. அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு என் தகப்பனார் உயிர் கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு எல்லா வகையிலும் ஷரியத்து ரீதியாக சின்ன பிள்ளையில இருந்து எங்களை பார்த்து பார்த்து என் மீது கருணை பொழிந்து நாங்கள் செய்த தவறுகளெல்லாம் மன்னித்து எப்படியாவது நான் ஒரு ஆலிமாக ஆக வேண்டும் என்று பெரிய உபகாரம் செய்த என்னுடைய மிகப்பெரிய உபகாரி, நான் ஹசரத்துக்கு அடிமைன்னு சொல்லி சொல்லணும், அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு சீதேவி என்னை உருவாக்கிய ஒரு மகா மனிதர், மாமேதை, என்னுடைய உஸ்தாதுக்கு உஸ்தாத், என்னுடைய தகப்பனாருக்கு தகப்பனார். நான் ஹசரத்துக்கு தபால் எழுதுனா நான் ஓதுற காலத்தில் சொல்லுவேன், என் தகப்பனார் எனக்கு செய்த உபகாரத்தை விட தாங்க செய்யக்கூடிய உபகாரம் மிகப்பெரியதுன்னு சொல்லி ஒரு தபால் கூட எழுதியிருக்கிறேன். நான் அன்வாரில் அன்வார் உலூமில் பட்டம் வாங்கணும், ஆனால் அது உஸ்மானியா பட்டம் வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. ஹசரத் அவங்க அதனால் ரெண்டு வருஷம் என்கிட்ட பேசாமல் இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கும் ஒரு சமரச முயற்சி நிறைய உஸ்தாத்மார்கள் அல்ஹம்துலில்லாஹ் மீண்டும் ஹசரத் அவங்களுடைய உள்ளத்தில் இடம் பிடிச்சு அப்படிப்பட்ட என்னுடைய ஆன்மீக வழிகாட்டி, என்னுடைய எனக்கு என்ன வார்த்தை சொல்லணும்னு தெரியல, அப்படிப்பட்ட என்னுடைய ஸ்ரீதேவி ஹசரத் அவங்க இன்னைக்கு எங்கள் மதரசாவுக்கு இந்த ஹலிமத்து சாதியா வந்து ஹசரத் அவங்களால தான் தொடங்கப்பட்டுச்சு. உஸ்மானியா அரபிக் கல்லூரிக்கு ஒரு ஒரு முறை அங்குள்ள ம லஜ்னத் மன்பவுல் பயான் மாணவர் மன்றத்துக்கு ஹசரத் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருந்தாங்க. அன்றைய தினம்தான் மாலையில் இதே தெருல அங்கே வச்சு ஒரு மு முப்பது ஊடு தள்ளி முன்னாடி வச்சு ஹசரத் அவங்க தான் இந்த மதரசாவை துவங்கி வைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இப்போது ஹசரத் அவர்களுடைய திருக்கரத்தால் இங்கே இந்த வருடம் பட்டம் பெறக்கூடிய ஹாஃபிலா, முபல்லிகா, ஆலிமாக்களுக்கு சனது வழங்கி ஹசரத் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். பட்டம் பெறக்கூடிய ஹாஃபிலாக்கள், முபல்லிகாக்கள், ஆலிமாக்களுடைய பேர் இங்கே சொல்லுவோம். உங்களுடைய பொறுப்புதாரிகள் மேடைக்கு வந்து ஹசரத் அவங்களுடைய திருக்கரத்தால் சனதை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய இன்னொரு இன்னும் எங்கள் உஸ்மானியனுடைய இன்னொரு இன்னொரு என்னுடைய உஸ்தாத் மௌலானா அல் ஹாஃபில் டாக்டர் கே எஃப் ஜலீல் அகமது உஸ்மானி ஹசரத் அவர்கள், நம்முடைய மஹல்லாவினுடைய இமாம் ஹசரத் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். எனக்கு மஹல்லி பாடம் நடத்தினவங்க ஹசரத் அவர்களையும் சிறப்பாக சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ், என்னை ரொம்ப ஊக்கப்படுத்தினவங்க ஹசரத் ஜலீல் ஹசரத் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு திறமை, தான் திறமையாக இருப்பது மட்டும் இல்லாமல் தன் மாணவர்களையும் தன்னை போன்று திறமையாக்க வேணும்னு சொல்லி நான் ரபிலவலுக்கு பின்னாடி தான் இங்கே வந்தேன் உஸ்மானியால். ஹசரத் அவங்க அல்ஹம்துலில்லாஹ் அதே மாதிரி திறமையை எடுத்துக்கொள்வாங்க. எங்கிட்ட எனக்கு உருது தெரியும். ஹசரத் அவங்க சில சமயங்களில் எங்கிட்ட உருது மாலை நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த அடிப்படையில் எங்கள் உஸ்தாத் வந்திருக்கிறாங்க. அவர்களையும் வர வருக வருக என வரவேற்றுக்கொண்டு.